வருகை தந்த செல்லப்பாண்டி PRO அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். உச்சாரம்.
நம் எதிர்காலத்திற்கும் வருங்காலத்திற்கும் ஆசிரியர்களின் பணியை சிறந்த பணி. அவர்களை நாம் மதிக்க வேண்டும். படிக்கும் காலங்களில் இப்பொழுது மாணவர்கள் அவர்களை ஏளனம் செய்யாமல், கிண்டல் கேலிகள் செய்யாமல், வயதான ஆசிரியர் தானே என்று நினைக்காமல் நாட்டம் கொண்டு நீங்கள் அனைத்து துறைகளிலும் வெற்றி பெற இந்த பொன் விழா ஆண்டு சிறப்பானதாக அமையும். நாம் கொண்டாடுகின்ற இந்த 90வது பொன் விழா முப்பெரும் விழா, இதை நாம் சினிமா படங்களில் தான் பார்த்திருக்கின்றோம். பழைய மாணவர்கள், பழைய ஆசிரியர்களையும் முன்னாள் மாணவர்கள் ஒத்துழைப்பு கொடுத்த முன்னாள் மாணவர்களுக்கும் இதற்கு சிறப்பு ஏற்பாடு செய்த போதராஜா மாமா மற்றும் மாரிவெட்டி முருகேசன்
என்ற முயற்சி எடுத்ததற்கு அவர்களை நான் பாராட்டுகிறேன். இந்த பள்ளி இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாகும். இத்தனை ஓய்வு பெற்று இத்தனை ஆண்டுகளாக ஒருவரை ஒருவர்
நம் பள்ளியில் மாணவ செல்வங்களுக்கும் நம்மை விட்டு சென்ற இருவருக்கும் ஒரு மௌனஞ்சலி.
அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். 90 ஆண்டுகளை கடந்து 100வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கும் இந்த வேளையில் பழைய மாணவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இங்கு பணியாற்றிய பழைய ஆசிரியர்களுக்கு
சேபாலாசிரியர் அவர்கள் ஆபரேஷன் பண்ணதுனால பேச முடியாது என்று சொன்ன பின்னாலே எங்களுக்கு வாழ்த்துரை வழங்க வேண்டிய கேட்டுக்கொண்டதன் பேரில் ஓய்வு பெற்ற ஆசிரியர் பானுமதி அவர்களை வாழ்த்துரை வழங்க வரவேற்கின்றோம்.
நன்றி, வணக்கம்.
பானுமதி ஆசிரியர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகின்றது. 90ஆம் நூற்றாண்டில் நம்முடன் பேசிய பானுமதி ஆசிரியர் அவர்கள் வயதில் கம்பீரமான குரலில் நம்மளுக்கு பாடம் நடத்தியிருக்கின்றார்கள். இன்று வயதில் முதிர்வு காரணமாக இன்னும் அந்த குரல் வளம் குறையாமல் நம்முடன் உரையாற்றியதற்கும், நமது பள்ளியில் படித்த மாணவர்கள் இராணுவம், காவல்துறை, பல துறைகளில் பணியாற்றியதை பெருமையாக சொன்னார்கள். அதற்காகவும் அவருக்கு மனமார்ந்த 90ஆம் நூற்றாண்டின் முன்னாள் மாணவர் சார்பாக பொன்னாடை சீல்டு மட்டும் கொடுத்து அவரை கௌரவிக்கின்றோம்.
பொன்னாடை போற்றி
வீணாய் போகவில்லை. மாணவர் மத்தியில் விதைக்கப்பட்டது நன்றாக வளர்ந்து செழித்தோங்கி நிற்கிறது என்பதை பார்க்கும்போது மிகவும் மன மகிழ்ச்சியாக இருந்து கொள்கிறேன். பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்தபடியா அடுத்து வாழ்த்துரை வழங்க திருமதி சின்னத்தாய் ஆசிரியர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அவர் சேவையை பாராட்டி கல்லார் பள்ளி ஆசிரியர் ஒன்றியமாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
வெள்ளமலைப்பட்டி கிராம பொதுமக்களே, சுற்று வட்டார பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கம். அடுத்து என்னுடன் பணியாற்றிய ஆசிரியர்கள், முன்னாள் ஆசிரியர்கள், நிர்வாக ஆசிரியர்கள், இந்த பகுதியிலே இருந்த ஏனைய ஆசிரியர்கள் அத்தனை பேருக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான்.
ஆசிரியர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது இந்த 90வது ஆண்டு விழாவை மிகவும் சிறப்பாக கொண்டாடுகிறார். பழைய மாணவர்களுக்கு மிகவும் என்னுடைய ஆசீர்வாதம் என்றும் நிலைத்து நிற்கும். எனது.